அமெரிக்காவின் மத்திய அரசு 10வது நாளாக முடங்கியுள்ளதால் அங்கு அரசு ஊழியர்கள் பலர் சம்பளம் பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். பலரை வேலையை விட்டு நீக்கப் போவதாக அதிபர் ட்ரம்பும் அறிவித்துள்ளார். அமெரிக்க அரசு முடங்கி இருப்பதற்கான காரணம் குறித்து அமெரிக்காவில் இருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சலீம் வழங்கிய விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
thanthitv இப்போ அமெரிக்காவில் இருக்கோம். இங்கே உலகத் தமிழர்கள் வர்த்தக மாநாட்டில் பங்கு பெறுவதற்காக வந்திருந்தோம். thanthitv அழைச்சிருந்தாங்க, நீங்கள் வந்து பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. thanthitv இப்போ இங்கே வந்திருக்கோம். இங்கே ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நாம் அமெரிக்காவில் மேரிலாண்ட் அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் இருக்கோம். மாகாணம், மாநிலம் எப்படி வேணால் சொல்லலாம். இவங்க ஸ்டேட்ஸ் என்று தான் அழைக்கிறார்கள். ஒட்டுமொத்த அமெரிக்காலையுமே கவர்மெண்ட் ஷட் டவுனில் இருக்குது. சாதாரணமாக நம்மெல்லாம் என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, நம்ம ஊரில் எதிர்கட்சிகள் பந்து அறிவிச்சிட்டாங்க, கவர்மெண்ட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க, அந்த பந்தினுடைய தாக்கம் மக்கள் மீது தெரிந்துவிடக்கூடாது என்ற காரணத்தினால் ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியே உல்ட்டா அரசாங்கம் ஷட் டவுனில் போயிடுச்சு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்படி நம்ம தமிழ்நாட்டில் திமுக அதிமுக மாதிரியும், தேசிய அளவில் வந்து காங்கிரஸ் பாஜக மாதிரியும் இங்கே டெமோக்ராட் பார்ட்டி இருக்குது, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி இருக்குது. அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவர். ஒபாமா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கமலா ஹாரிஸ், இவங்கெல்லாம் டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்தவங்க. இரண்டு கட்சிக்கும் ஒத்து வரல. இரண்டு கட்சிக்கும் அந்த செலவினம் தொடர்பான ஒரு வாக்கு நிறைவேற்றப்பட வேண்டும். ஆனால் அங்கே ஒரு சிக்கல் ஏற்பட்டு விட்டது. இரண்டு பேரும் சமரசம் செய்து கொள்ளாத காரணத்தினால் அது நாடாளுமன்றத்தில் செனட் சபையில் நிறைவேறவில்லை. இங்கேயும் ரெண்டு அவைகள் இருக்கு, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் மக்களவை, செனட் சபை. செனட் சபையில் பாஸ் ஆகலை. அப்போ என்னாச்சு? அரசாங்கத்தின் செலவீனங்களுக்கு பணம் கிடையாது, அரசு எந்திரம் எப்படி இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரசாங்கமே இயங்கலை. அத்தியாவசிய தேவைகள், அத்தியாவசியம்னு சொல்றதை விட எமர்ஜென்சி அவசர சேவைகளை தவிர விமானங்கள் அதெல்லாம் அவசர சேவையில் வந்துடுது, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல். அதனால தான் நாம் இப்போ இந்தியாவிலேருந்து அபுதாபி வழியாக அமெரிக்கா வர முடிஞ்சது, இல்லைன்னா அது கூட கஷ்டம்தான். பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் சம்பளம் கிடைக்காது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சம்பளம் வாங்கிக்கோங்க, ஆனால் இப்போ காசு கிடையாது, அரசாங்கம் செலவுக்கே காசு இல்லை, வேலை செஞ்சுருக்கோம், அப்புறம் சம்பளம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எமர்ஜென்சி சர்வீஸில் இருக்கவங்க. பட் எமர்ஜென்சி சர்வீஸில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அப்புறம் சம்பளம் கிடைக்கிறதுக்கு நான் ஏன் இப்போ வேலை செய்யணும், இது அரசாங்கத்துடைய கடமை இல்லையா, அரசாங்க எம்பிக்கெல்லாம் மட்டும் கரெக்டாக சம்பளம் வாங்குறீங்களா, அப்போ எங்களுக்கு எங்கே சம்பளம் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் எம்பிக்கெல்லாம் சம்பளம் கரெக்டாக போயிடும் நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில். ஆனால் மக்களுக்கு அந்த வசதி இல்லை என்ற காரணத்தினால் இங்கே அவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, லீவில் போயிடுவாங்க. இப்படி தான் 6 வருஷம் முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் தான் முதல் முறை ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்த ஷட் டவுன் ஒன்று வந்தது, அதாவது அரசாங்கம் இயங்காது அப்படின்னு சொல்லி. திரு ட்ரம்ப் அவர்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் அதிபராக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சோதனைகளை அமெரிக்கா சந்தித்திருக்கிறது. இப்போ மக்களுக்கு இது சர்வசாதாரணமாயிடுச்சு. ஆனால் கடந்த 6 ஆண்டு காலத்தில் இது முதல் முறை என்பதால் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்னாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இப்போ 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி நியூயார்க் ஏர்போர்ட்டில் சில எம்ப்ளாயிஸ் எல்லாம் லீவில் போயிட்டாங்க. நாங்கள் எதுக்குங்க ஒர்க் பண்ணணும், அப்புறம் சம்பளம் வாங்குறதுக்கு அப்புறமே வந்து ஒர்க் பண்ணிக்கிறோமே அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அந்த நேரத்தில் சில ஃப்ளைட்ஸ் எல்லாம் டிலே ஆச்சு, சில ஃப்ளைட்ஸ் கேன்சல் செய்யப்பட்டது. அது போன்ற ஒரு பாதிப்பு இம்முறை வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல மிகவும் மும்முரம் காட்டப்பட்டாலும் என்ன ஆகும், டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கும் ரிப்பப்ளிக் பார்ட்டிக்கும் சமரசம் ஏற்படுமா என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்கள் சில பேர் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். உடனே எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, பாருங்க பாருங்க, ஆளும் கட்சிக்கு ஆவாதவர்களை பதவி நீக்கம் செய்கிறாங்க. ஏற்கனவே எலான் மஸ்கும் ட்ரம்ப் அவர்களும் 2 பேரும் சேர்ந்து காஸ்ட் கட்டிங் நடவடிக்கை எல்லாம் எடுத்தாங்க. பிறகு 2 பேருக்கும் ஒத்து வரல, கருத்து வேறுபாடில் எலான் மஸ்க்கு வெளியே போயிட்டார். ஆனால் மீண்டும் ட்ரம்ப் அவர்கள் தனக்கு தன் கட்சிக்கு சாராதவர்கள், தனக்கு யார் ஆதரவு அளிக்க மாட்டாங்களோ அந்த மாதிரி ஆட்களைத்தான் நீக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி சொல்ல, ஆளும் கட்சி ட்ரம்ப் கட்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, நிறைய பேர் அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குறாங்களே தவிர அரசுக்கு நியாயமாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மும்முரமான எண்ணம் இல்லாமல் சோம்பேறித்தனமாக வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வேலை போச்சுன்னா அதனால் அரசுக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது, அரசு ஒன்றும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு விடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. எது எப்படியோ, எப்பொழுது அந்த வாக்கு நிறைவேறும், எப்பொழுது அரசு செலவீனங்களுக்கு அனுமதி கிடைக்கும் என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் அலுவலகங்கள் நிறைய இடம் எதெல்லாம் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அதெல்லாம் மூடி வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எமர்ஜென்சி சர்வீசஸ், அவசர கால தேவை மட்டும், போலீஸ் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், அதே போல் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல், இதெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருவேளை அவங்க சிக் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கன்னா என்னாகும் அப்படிங்கிற சிறிய அச்சமும் இங்கே இருக்கிறது. நம்ம இந்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண வந்தோம். இந்த செய்தி மக்கள் மத்தியில் இங்கே பேசப்பட்டு வருகிறது. அமெரிக்காவிலிருந்து தந்தி செய்திகளுக்காக சலீம்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காண தவறாதீர்கள்.